Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய முக்கியமான கிரக பயிற்சிகளில் ஒன்று தான் ராகு கேது பெயர்ச்சி. ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படியும் மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படியும் இந்த ராகு கேது பெயர்ச்சி நிகழுது. இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் ஜோதிட வல்லுநர்கள் அனைவருமே சொல்லக்கூடியது. அப்படி இப்போ 3 ராசிகள், குறிப்பாக மகரம், கும்பம், மீனம்ங்கிற இந்த 3 ராசிகளுக்கு எப்படி அமையப்போகிறது அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்மோட பாரதி ஸ்ரீதர் மேமும் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் சாரும் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இந்த ராகு கேது பெயர்ச்சி மேடம் உங்ககிட்டயே தொடங்குறேன். மகர ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்?
மகர ராசிக்கு 2ல் ராகு, 8ல் கேது.
ம்
ஸோ வாக்கு, தனம் இந்த ஸ்தானத்தில் ராகு வரார்.
ம்
பணப்புழக்கங்கள் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
நம்ம அலுவலகத்தில் அவங்களுக்கெல்லாம் ஏதாவது தடைப்பட்டு இருந்த காரியங்கள், இப்போ ப்ரமோஷன்ஸ் வரலாம், இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர்ஸ் வரலாம்.
ம் ம்
மாதிரி தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஏழரை சனி விடுறதே அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தானே.
ம் ரிலீஃப்.
அதனால் இது வரைக்கும் முயற்சிகள் எல்லாம் தடைப்பட்டு இருந்தது நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான இருக்கும். பட் எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள், யாருக்கும் ஃபால்ஸ் ப்ராமிசஸ் கொடுக்கறது, இல்லை குடும்பத்திலேயே வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நம்ம ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்து சண்டை போடுறதோ, இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது.
ம்
பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் கொஞ்சம் மனதால் அவங்களுக்கு சேஞ்சஸ் வர்றதுக்கு, இந்த கவனச்சிதைவு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் லேக் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும்.
ம் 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 ம்
அதனால் அவங்க படிப்பில் ரொம்ப அக்கறை அதிகமாக போடணும், கான்சன்ட்ரேஷன் நிறையா இருக்கணும்.
ஓகே
எஸ்பெஷலி 10th and 12th படிக்கக்கூடிய குழந்தைங்க.
okay.
காலேஜுக்கு போகிறவங்களும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யார், கூட்டாளிகள் யார், தேவையில்லாமல் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸு, அன்னோன் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாவில் அன்னோன் ஃப்ரெண்ட்ஸை தவிர்க்கிறது நல்லது. அது எல்லா பதிவுலேயுமே நம்ம சொல்கிறோம். பட் ஸ்டில் இப்போ அது வந்து ட்ரெண்டிங்கில் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால மகர ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்து அடுத்தவங்கள்ட்ட ரொம்ப ஈஸியாக அக்வைண்டன்சஸில் போய் மாட்டாமல் இருக்கிறது better.
ம் Better. Okay okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள், மகர ராசி இந்த ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? பொருளாதாரம் எப்படி இருக்கும்? வேலை எப்படி இருக்கும்?
இல்லை, அதாவது மகர ராசிக்கு வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னெலாம் மாட்டியிருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஐயா நான் இதெல்லாம் செய்யலைங்க ஐயா, தெரியாமல் நடந்து போச்சுங்க ஐயா, என்னைய இழுத்து விட்டாங்க, என்னைய கோத்து விட்டாங்க அப்படின்னு.
இருந்திருக்கும். ம்
இப்போ அதுலேருந்தெல்லாம் ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு டைம் பீரியடாக இருக்கும். இதை ராகு வந்து இவங்க ராசியை நோக்கி வரார், அதை அப்படி பார்க்கறத விட பூரட்டாதி, சதயம், அவிட்டம் இப்படி நட்சத்திரத்தை கடந்து வரார் அந்த ராசியில். அப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை கடக்கிற வரைக்கும் இந்த ராகு வந்து பெரிய ஒரு வரத்தை மகர ராசிக்கு கொடுக்க மாட்டார். ஆனால் சதயத்தை தொடும்போது ஏற்கனவே சொன்னேன், சதயம் அவருடைய சொந்த நட்சத்திரம்.
ம். சொந்த நட்சத்திரம்.
அதில் போகும்பொழுது இந்த கேஸெல்லாம் காலி பண்ணி விட்டுருவார்.
ம்.
சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, ஆல் கேஸ் டிஸ்மிஸ். என்ன எப்படி டிஸ்மிஸ் ஆச்சுன்னு தெரியாத அளவுக்கு சந்தோஷப்படுற தருணம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் அந்த டிஸ்பியூட்ஸ் விலகிடும். ஒரு பெரிய ஒரு மனிதர் உள்ளே இன்வால்வ் ஆகும் பொழுதோ, ஒரு பெரிய பணவரவு அதிகமாக இருக்கும் பொழுதோ, ஒரு சொத்து பணமாக வரதை கண்கூடாக பார்க்கலாம். எப்போ ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே அந்த சஞ்சாரம் வந்துடும். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த உணவு விஷயத்தில் மட்டும் மிகுந்த கட்டுப்பாடு வேணும். இந்த கண்ணா பின்னான்னு சுகரோட லெவல் தெரியாமல் சாப்பிட்றது, அதே மாதிரி நான் ராத்திரி சாப்பிட மாட்டேன்னு ஸ்டைலாக சொல்கிறது, ஏதோ ஒரு நாள் சாப்பிடாம இருந்தால் அதுக்கு பேர் விரதம், எல்லா நாளும் சாப்பிடாம இருந்தால் அதுக்கு பேர் பட்னி, அது வேற பாதிப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி இந்த ராகுவோ கேதுவோ மறைமுக பாகங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுல பெரிய கில்லாடி. இப்போ அஷ்டமத்தில் கேது நிற்கிறதுங்கிறது இந்த ஒரு வருஷத்தில், கடந்த ஒரு வருஷத்தில் தெய்வத்தை ஒரு 3 நாளைக்காவது கண்ணா பின்னான்னு திட்டியிருப்பாங்க. உன்னை இப்படி கும்பிட்டனே, உனக்கு பொங்கல் போட்டனே, உனக்கு நான் கடா வெட்டினேனே, உனக்கு திருவிழாலாம் செஞ்சனே, நீ என்னை இப்படி கொண்டு போய் உட்காத்தி வச்சிருக்கியே, கோவப்பட்டு திட்டியிருப்பாங்க. வீட்டில் இந்த சாமி விக்கிரகமே வேணாம், இந்த சாமி படமே வேணாம், ஜோசியத்தையே இனிமேல் பார்க்கக்கூடாது, ஜோசியக்காரங்கள்ட்டையே பேசக்கூடாது, இனிமேல் எல்லாத்தையும் விரட்டி விடுன்னு 3 நாளைக்காவது சொல்லியிருப்பாங்க. இப்போ அதெல்லாம் மாறி, ஐயா நான் ஒத்துக்கிறேன் ஐயா, இதெல்லாம் இருக்குதான், உண்மைதான், எப்படி பிரச்சனை வந்ததோ அதே விதத்தில் பிரச்சனை சால்வ் ஆகும். ஆனால் ராகு பகவான் சதய நட்சத்திரத்தில் அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் காத்து இருக்கணும், தள்ளி போட்டு விஷயங்களை பேசணும், உடனே உடனே சொல்யூஷன் இறங்கக்கூடாது. பணத்தால் எதையும் விலை கொடுத்து வாங்கிடலாங்கிற நினப்பு மகர ராசி நேயர்களுக்கு வரக்கூடாது. உன் பிறவி என்ன, நீ எதுக்காக பிறந்திருக்க, நட்சத்திரத்தோட அடையாளம் என்ன, கிரகத்தோட வரலாறு என்ன, இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய, இதெல்லாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்ட்ரகிள்ஸாக மகர ராசி நேயர்களுக்கு இத்தனை காலம் கிரகங்கள் கொடுத்தாங்க.
Okay, okay, okay. மகர ராசியை பொறுத்தளவில் ரொம்ப பயப்படவும் தேவையில்லை, அதே நேரத்தில் அந்த மாதிரி தான் புரிஞ்சுக்கிறேன் 2 பேர்த்து.
மத்தியமமாக இருக்கு. ஆனால் ராகு சதயத்தில் அடி எடுத்து வைக்கிற வரைக்கும் இவர்கள் காத்து இருக்கணும்.
ஓகே, ஓகே, புரியுது, புரியுது. இப்போ மகர ராசியை பொறுத்தளவில் அவங்களுக்கு வந்து ஏழரை சனி முடிஞ்சாலும் ராகு வந்து 2க்கு வந்துடுறாரு, அதுக்குண்டான பலன்கள் எல்லாமே சொல்லியிருக்கீங்க. மகர ராசிக்காரர்கள் இந்த ராகு கேதுவால் பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னா என்ன பரிகாரம் செய்து வழிபடலாம்?
ஞாயிற்றுக்கிழமை ராகு கால டைமில் அங்காள பரமேஸ்வரிக்கு இலுப்ப எண்ணெயில் விளக்கேற்றுறது.
ம்.
ஸோ இது ராகு கேத்துக்கு ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும்.
ஓகே.
அஷ்டமியில் வந்து பைரவருக்கு போய் விளக்கேற்றுறதும் ரொம்ப விசேஷம்.
ம்.
அண்ட் இப்போ தான் நிறைய பேர் அந்த வாராகி வழிபாடு வச்சுட்டுருக்காங்க இல்லையா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்,
ஸோ அது பண்ணாலுமே ராகு கேத்துக்கான தோஷ நிவர்த்தி உண்டு.
உண்டு. ஓகே. கார்த்திகேயன் சார் சொல்லுங்கள், மகரத்துக்கு ஒரு வழிகாட்டுங்க பரிகாரமா.
கும்பகோணம் உறையூர் நாச்சியார் கோவில் கல்கருடன் வழிபாடு ரொம்ப பிரசித்தியான கருடன்.
ஓ.
அந்த கருடனை தூக்குறப்ப 2 பேர், வெளியில வரும்போது 4 பேர், அதுக்கப்புறம் 8, 16, 32, வீதியில வரும்போது 64 பேர் அந்த கருடனை தூக்கணும்.
ம். ம்.
திருப்பி போகும்போது இதே மாதிரி ரிவர்ஸாக 2 பேர் தூக்கி கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணிடுவாங்க.
குறைஞ்சிக்கிட்டே போகும். ம். ம். ம்.
அந்த கருடனோட பிரார்த்தனை, தாமரை பூ, துளசி, தேன், வெண்ணெய் இதெல்லாம் அங்கே சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக பண வரவுங்கிறது ஜாஸ்தி இருக்கும்.
மேடம், அடுத்ததாக இருக்கக்கூடியது வந்து கும்பராசி. அதுக்குள்ளே தான் ராகு வரப்போகிறார் இப்போ. அப்போது கும்பராசிக்காரர்கள், ஏன்னா இவ்வளோ நாள் சனி இருந்தார், இப்போ அவர் போயிட்டார். அவர் போய் இவர் வந்தாருன்னா ஏதாவது மாற்றம் வருமா, இல்லை அப்படியே தான் இருக்குமா?
மாற்றம் கண்டிப்பாக வரும்.
ம்.
ஏன்னா சனி பகவான் வந்து இவ்வளோ நாள், அதாவது ஜென்ரலி எல்லாரும் கஷ்டப்பட்டாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
ப்ராப்ளமை ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு அது ஈஸியாக இருந்திருக்கலாம்.
ம். ம்.
அண்ட் ஜென்ரலாக இந்த கும்பராசியில் சனி இருக்கும்பொழுது நிறையா லத்தார்ஜி வரும், ஒரு சோம்பேறித்தனம் இருந்திருக்கும்.
ம். ம்.
ஸோ இப்போ ராகு வரும்பொழுதும் அந்த விஷயங்கள் ஸ்டேட்டஸ்கோ அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியே தான் இருக்கும். ம். ம்.
7ல் வந்து கேது பகவான், அதுவும் சிம்மத்தில் வந்திருக்கார்.
ம்.
கும்பத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, இந்த வருடம் திருமணங்கள்லாம் வைக்கும்பொழுது மாசி மாதத்தை அவங்க அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா சூரியன் கும்பத்தில் இருக்கிறச்சே சூரியன் ராகு இருக்கும் பொழுது திருமணங்கள் பண்ணுறது அவ்வளோ உச்சிதம் இல்லை கோச்சாரத்தில்.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஆவணி மாதத்தில், ஏன்னா சூரியன் கேதுவோட இருப்பார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கோச்சாரத்தில் நீங்கள் இந்த வருஷம் திருமணங்கள்லாம் பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த மாசியையும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
ஆவணியையும் மாசியையும் தவிர்க்கணும். ம்.
அதே போல் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஜென்மத்திலிருந்து போயிட்டு ராகு வரக்கூடிய காலகட்டத்திலையும் ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி குறையும்.
ஓ.
ஆனால் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு போகிறார்.
ம்.
கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் குறைஞ்சு ஓரளவுக்கு மூச்சு விடலாம் அப்படின்னாலும் டோட்டலாக அதுலேருந்து வெளியில் வர்றது கொஞ்சம் சிரமப்படுவார்கள்.
ஓகே.
எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா சனி ஜென்மத்தில் இருக்கும்போது ராங் டெசிஷன்ஸ் நிறைய எடுத்திருப்பாங்க.
ஓ.
ஸோ அந்த நான் சொன்னேன் இல்லையா, நம்மளுக்கு அந்த மந்தத்தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம். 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 ம்.
ராகுவும் நமக்கு ராசியில் வரும்பொழுது கொஞ்சம் அந்த ஒரு பிளானிங் அப்படிங்கிறதும் டெசிஷன்ஸ் எடுக்கிறதும் குறைபாடுகள் வரும்.
ம். ஓகே.
அப்போது என்ன மாதிரியான பதவியில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அப்பப்போ அஸ்ட்ராலஜிக்கல் அட்வைஸ் அவங்க அஸ்ட்ராலஜிஸ்ட்டை கேட்டுக்கிறது நல்லது.
நல்லது. Okay okay. Karthikeyan sir, நீங்கள் சொல்லுங்கள், கும்பராசி எப்படி இருக்க போகிறாங்க அடுத்த 1.5 வருஷம்?
இல்லை, கும்பத்துக்கு வந்து இந்த லாஸ்ட் 1 இயரில் ஒரு துக்க சம்பவம் இல்லை துக்க காரியம் அவங்க குடும்பத்தில் நடந்திருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், நாங்கள் வேதனைப்பட்டோம் சார், வருத்தப்பட்டோம் சார், துக்கப்பட்டோம், துயரப்பட்டோம்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கும். இப்போ இந்த ராகு இந்த சஞ்சாரம் செய்கிறது அப்படிங்கிறது நான் தான் சொன்னேன், இது சொந்த ராசியில் வரக்கூடிய, சொந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசியில் வரக்கூடிய ராகு பகவான் பணத்துக்கு பஞ்சத்தை கொடுக்க மாட்டார். ஆனால் ஹெல்த்தில் ப்ராப்ளத்தை கொடுத்துடுவார். இந்த உலகத்தோட எக்ஸ்ட்ரீம் இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுல ராகு மாதிரி ஒரு கில்லாடி முடியவே முடியாது கிரகம். ஆஹா அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் பார்த்தா சார் இந்த மிட் நைட் பிரியாணி சாப்பிட்டேன் வயிறு வலிக்குது, ஏதாவது ஒரு மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். ஒரு மாஸ்டர் செக்கப், மெடிக்ளைம், இன்சூரன்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கணும். ராத்திரி 10 மணிக்கு மேலே கண்ணு முழிச்சுக்கிட்டு நான் வண்டி ஓட்டுவேன்ட்டு நிற்கக்கூடாது. ஃப்ரீயாக இல்லைங்க பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போயிடலாம், இல்லை ப்ரைவேட் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கலாம், காசு பற்றி பார்க்க வேண்டாம் அப்படின்னா அப்படி போகணும். அதே மாதிரி குடும்பத்தில் சந்தேகம்ங்கிறது வரக்கூடாது. இந்த ராகு வரும்பொழுது சந்தேகத்தை கூட்டிகிட்டே வந்துடுவார்.
ஓ,
அப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஒரு சின்ன சந்தேகப்பட்டால் கூட ஒரு கோபதாபம் வரக்கூடிய அமைப்புங்கிறது வந்துடும். ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா, என் மேலே இது இல்லையா அப்படின்னு. சில ரகசியங்கள் ரகசியமாகவே இருக்கிறது நல்லது. என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொன்னாலும் இரு தண்டவாளம் மாதிரி தான், ஒரு சின்ன கேப்புங்கிறது அந்த இடத்துல இருக்கணும். ஏன்னா பெண்ணினுடைய உலகம் வேற, ஆணினுடைய உலகம் வேற, ரெண்டும் ஒன்றா ஆகவே ஆகாது. அப்போது கேது பகவானுடைய சஞ்சாரமும் குடும்பத்துக்குள்ளே பாருங்கள், சின்ன சின்ன இந்த பதனி பதனின்னு விற்கிற மாதிரி யாராவது ஒரு ஆள் வந்துருவாங்க. நம்ம ஃபேமிலி மேட்டர்ஸை வெளில இருக்கவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம்னு இருந்தால் அது ரொம்ப நல்லது. இந்த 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 கேங்காக டூர் போகிறது, இந்த கேங்காகவே சுற்றுறது அது ரொம்ப நல்லது. அதே மாதிரி எந்த பெண்ணினுடைய உறவாக இருந்தாலும் சரி, அம்மா, அக்கா, தங்க, சித்தி, பெரியம்மா, சிநேகிதி, மனைவி, மச்சினிச்சி, எந்த பெண்ணினுடைய உறவாக இருந்தாலும் சரி, ஒரு 10 அடி தள்ளி நின்று அவங்கக்கிட்ட அளவாக பேசிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ராகு பெரும்பாலும் வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு பெண்களுடைய உறவால் ஆண்களுக்கு பாதிப்பை கொடுத்துரும். ஒரு ஆணினுடைய இதுக்கு ஒரு பெண்ணினுடைய மூலமாக அந்த பாதிப்பை கொடுத்துரும், வைசி வெர்சாவாக கொடுத்துரும் வில்லங்கத்தை. அப்போ ஒரு அவச்சொல்லோ, ஒரு சந்தேகத்திற்கு இடமோ, ஒரு வாத விவாதமோ, ஒரு கேள்வி கணைகளுக்கு பதில் சொல்கிற மாதிரி நிலைமை வந்துடும். இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் ரொம்ப முக்கியம். செல்ஃப் மெடிக்கேஷன் கும்பராசி நேயர்கள் கூடவே கூடாது. இந்த யூடியூப் வைத்தியத்தை பார்த்துட்டு நானே மருத்துவம் பண்ணிக்கிறேங்கிறது, இந்த யூடியூப்ல இவர் இந்த மருந்து சொல்லிட்டாருங்கிறது சிக்கிப்பீங்க. மெடிசனை விட மெடிசன்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனை இல்லாமல் அதை செய்கிறதுங்கிறது உச்சிதம் கிடையாது. அதே மாதிரி சுகர் இருக்குது அப்படின்னா அதற்குரிய மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து அதை கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நல்லது. எந்த மெடிக்கல் காம்ப்ளிமெண்ட், எந்த ஒரு மெடிக்கல் எயில்மெண்ட்டுமே அதை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம்னா ரொம்ப நல்லது. அதை முறைப்படி செய்யணுமே தவிர இந்த அன்ஆர்கனைஸ்டாக மெடிசன் விற்கிறாங்க, இந்த ஃபோன் பண்ணால் டிவியில் மெடிசன் வருது, வேண்டவே வேண்டாம். ரொம்ப கவனம் வேணும்.
கும்பராசிக்குள்ளேயே வந்து ராகு பகவான் அடி எடுத்து வைக்க போறாரு. அவர் அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரம் இல்லை வழிபாடு செய்தால் அவங்களுக்கு துன்பங்கள் வந்து அவ்வளோ எளிதாக நெருங்காது அப்படின்னா என்ன பரிகாரம் சொல்லுங்க?
கும்பராசிக்காரர்களுக்கு வந்து திருவீழிமிழலை.
ம்
ஸோ அங்கே மாப்பிள்ளை சுவாமி அண்ட் கார்த்தியாயினி அம்மன்.
ம்
இது வந்து நம்ம முதல்லயே சொன்னோம், நம்ம பலனில் சொல்லும் பொழுதே குடும்ப ஒற்றுமை
ம் ம். ம்.
ஜென்மத்தில் ராகு, இதில் கேது, 7ல் கேது அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை திருமண விஷயங்கள் இது எதுவாக இருந்தாலும் அந்த ஆலய வழிபாடு நல்லது.
ம். சிறப்பு சிறப்பு. கார்த்திகேயன் சார், கும்பராசி.
புத்தோட வழிபாடு பெஸ்ட்டு.
ஓ.
வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ராகு காலம் செவ்வாய்க்கிழமை 3-4:30, வெள்ளிக்கிழமை 10:30-12, ஞாயிற்றுக்கிழமை 4:30-6.
ம்.
இந்த ராகு காலத்தில் புத்துக்கு தேன், இனிப்பு பொருள், சர்க்கரை, பூந்தி, லட்டு, எந்த இனிப்பு பொருள் வேணாலும் அந்த புத்தில் வாழும் கரையான்களுக்கு போட்டாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் குறையும்.
ம். ம். ம்.
மெடிக்கல் பாதிப்பு அப்படிங்கிறது அந்த பயம்ங்கிறது இவங்களுக்கு வராது. நிறைய பேர் உடனே புத்துனா பாம்பும்பாங்க, கரையான்களுக்கான உணவு அது.
ஓகே. ம். Okay okay okay. அடுத்ததாக நிறைவாக நம்ம மீன ராசிக்குண்டான பலன்களை நம்ம பார்க்கணும். மேடம் நீங்கள் சொல்லுங்கள், மீன ராசிக்கு இந்த ராகுக்கு இது, ஏன்னா ராகு இப்போது அவங்க ராசியில் இருந்து தான் புறப்படுறாரு. ஸோ எப்படி இருக்கும்?
12ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் ஜென்மத்தில் வர சனி.
ம். ம். ம்.
ஸோ சனி ஜென்மத்தில் வரும்போது ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கும்.
ம்.
அதனால் மருத்துவ செலவுகள் அவங்களுக்கு 12ஆம் இடத்துல விரயத்தில் வரக்கூடிய ராகுனால இருக்கும்.
ம்.
ஏன்னா 6ஆம் இடத்துல கேது வந்து சூரியன் வீட்டில் இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு அந்த ஹெல்த் விஷயத்தில் தான் பாதிப்புகள் வரும்.
ஓகே.
மற்றபடி மீனராசிக்காரர்கள் பயப்படுற மாதிரியோ இல்லை எதுவுமே நான் இந்த வருஷம் முயற்சி பண்ணக்கூடாதுன்னெலாம் இல்லை.
ம்.
உங்கள் முயற்சிகளை தாராளமாக பண்ணலாம். கடன் வாங்குறது, யார்கிட்ட கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிறது உறவுகளுக்குள்ளே வாங்காமல் இருக்கிறது நல்லது. 4ல் குரு வரார்.
ஓகே. ம். ம். ம்.
அண்ட் பூமியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணும்பொழுதும் பார்த்து பண்ணணும். மற்றபடி ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணலாம், கோல்டு வாங்கலாம், அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம். பூமி சம்மந்தப்பட்டது வாங்கும்போது மட்டும் கோச்சாரத்தில் புதன் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு, ஏன்னா இவங்களுக்கு புதன் வந்து 4 குடையன் இவங்களதுலேயே இருந்தால் அது நீச்சம்.
ம்.
அதனால் சொத்து தகராறு, பரம்பரையாக இருக்கக்கூடிய சொத்தை விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானித்து அவங்க முடிவெடுக்கிறது நல்லது. திருமண விஷயங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு ஜாதகத்தில் அந்த குரு பலன் நல்லா இருந்ததுன்னா திருமணங்கள் தாராளமாக பண்ணலாம். சுப விரயமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். எதுவுமே இப்போ வந்து ஜென்மத்தில் சனி இருக்கிறனால எதுவுமே பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ராகு கேது உங்களுக்கு அதுக்கு சப்போர்ட்டிங் ஃபேக்டராக நல்லதும் பண்ணுவார். ஆனால் நம்ம கடன் வாங்கும்பொழுது சொந்த பந்தத்தை வாங்காமல் ஒரு பேங்க்கில் வாங்குறதும் அந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்ம பண்ணலாம். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது, இது எல்லாமே தாராளமாக பண்ணலாம். But having said and done, சனி பகவான் நம்ம ஜென்மத்தில் இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துலையும் கேது இருக்கார் அப்படிங்கிறது.
ம்.
கேது நமக்கு தன லாபத்தையும் கொடுப்பார். பண வரவை வருவதற்கான வழியும் அவர் பண்ணி தருவார். அதனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது அதை கரெக்டாக நம்மளும் பயன்படுத்தி கொள்ளணும்.
பெண்கள் தொடர்பான விஷயங்கள், திருமணம், குழந்தை பேரு.
தாராளமாக இப்போ பெண்களுக்கு வந்து அவங்க மெடிக்கல் ரீதியாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னாலும் அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம்.
ம். ம். ம்.
அண்ட் சாதாரணமாக குழந்தை பிறப்புமே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நல்லாவே இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓகே சார், சொல்லுங்க, மீன ராசி என்ன பண்ண போறாங்க அடுத்த 1.5 வருஷம்?
இல்லை, இது கொஞ்சம் வித்தியாசமாக வேற மாதிரி சொல்கிறேன்.
ம்.
மாணவர்கள்ங்கிற ஒரு கேட்டகரியை ஒதுக்கி தான் வச்சாகணும்.
ம்.
டல் அடிக்கும், படித்த படிப்பு தேராது. ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டாரு, ஹெச்ஓடி கூப்பிட்டாரு, கரஸ்பாண்டன்ட் ஒன்றை கூப்பிட்டாரு, அப்பா அம்மாவை நிற்க வச்சு கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. தலை குனிஞ்சு தான் ஏற்றுக்கிட்டு ஆகணும்.
ம். ம்.
ஆனால் 30லேருந்து 60 வயது இருக்காங்க இல்லையா, சொத்து அமையும்.
ம்.
ஓ, என்னையா நீ சொல்கிற? இது வந்து இரண்டாவது வர சுற்று சனி, பொங்கு சனி, சொத்தை கொடுத்துடுவார்.
ம். ம்.
அதே சமயம் 12ல் இருக்க ராகு கடல் கடந்த பிரயாணம், செலவு. சார் நான் விசா போட்டு நான் ஓனாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், நான் பிஸ்னஸில் சாதிக்கணும்னு ட்ரை பண்ணுறேன், இந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, அந்த பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குமா, ஷேர் பண்ணால் நல்லா இருக்குமா? ஷேர் மார்க்கெட்டோட தன்மை வேறு. அதுக்கு ஜாதகத்தில் இடம் யோகம் இருந்தால் மட்டும்தான் அதில் நம்ம சம்பாதிக்க முடியும். ஷேர் மார்க்கெட்டில் 80 பேத்துக்கு நஷ்டம், 20 பேத்துக்கு லாபம். இதுதான் பங்கு சந்தை. இது தெரியாமல் நம்ம பங்கு சந்தையில் உள்ள குதிக்க முடியாது துபக்கடிர்னு. அடுத்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, மீனராசி நேயர்களுக்கு எது வருமோ, அது இப்போ லாபத்தில் இருக்குது, லாபம் தரல, இதெல்லாம் வேற விஷயம். உனக்கு எது மனசில் பிடிச்சிருக்கோ அதை நீ தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வா, அதை நீ தொழிலாக செய், அதை நீ வியாபாரமாக செய். நீ செய்கிற வேலையை நேசித்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா சனி பகவான் தரப்போகிற வரம் ரொம்ப பெருசாக இருக்கும். ஃபாரின் கரன்சிஸை தொட்டு புழங்கக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வர்த்தக தொடர்புகள், ஃபாரெக்ஸ்னால் ஃபாரின் ரிசர்வ்ஸ், அதாவது கரன்சி மாற்றுறது, மலேசியன் கரன்சிக்கு, சிங்கப்பூர் கரன்சிக்கு, யூஎஸ் டாலருக்கு நான் இந்தியன் ரூபியை மாற்றுறேன், அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பணம் சம்மந்தப்பட்ட வியாபாரங்கள் பண்ணக்கூடிய அமைப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மனதில் இருந்த ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள், இதை நிறைவேற்றுறதுல பெரிய கில்லாடி சனி பகவான். அந்த சனியை மிஞ்சி தான் ராகு கொடுக்க போகிற பலன் மீனராசி நேயர்களுக்கு. இந்த பலனை கும்பமும் எடுத்துக்கலாம், மீனமும் எடுத்துக்கலாம், அடுத்து இருக்க மேஷமும் எடுத்துக்கலாம். ஒன்றே ஒன்று, நேரா நேரத்துக்கு சாப்பிட முடியாது சாமி, நேரா நேரத்துக்கு டீ காஃபி குடிக்க முடியாது, நேரா நேரத்துக்கு குடும்பத்தோட நேரம் செலவழிக்க முடியாது, ஓடித்தான் ஆகணும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு. 12ல சனி நின்னா பரதேசவாசம். அப்போ சனி போயிட்டு ராகு அங்கே வரார். சனியை போல ராகு செய்யுங்கிறது ஜோதிட பலன். அப்போ முக்காவாசி பரதேசவாசத்தை ராகு கொடுப்பார். என்ன பரதேசவாசம்? பரதேசவாசம்னா உறவுகள் இருக்காது, சொந்தங்கள் இருக்காது, கடல் கடந்து வேற்று இனத்தினர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், வேற்று மாநிலத்தினர்கள், அவன் கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பான். அப்போ வீட்டுக்கு எப்போ வர முடியும்னா, ஐயா சாமி 3 மாதம் ஆகும், அசைன்மெண்ட் முடிய 6 மாதம் ஆகும், உன் அசைன்மெண்ட் இன்னும் 6 மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. குடும்ப உறவை பிரிஞ்சு வாழ்கிறோம்ல, இந்த தவிப்பை ராகு கொடுக்கும். அதே சமயம் ராஜயோகத்தையும் கொடுக்கும். மறந்துடக்கூடாது. 6ஆம் இடத்துல கேது, அரசாங்கத்தை எதிர்த்து நின்று ஜெயிச்சு பேசி single man army, single woman ஆர்மிங்கிற பேரை மீனராசி நேயர்கள் வாங்குவாங்க. தனியாளாக நின்று ஜெயிச்சு விட்டான் பாரியா, தனியாளா நின்று கூட்டத்தை எதிர்த்து நின்று ஜெயிச்சுட்டான் பாரியா, இப்படி தனி ஒருவன் அப்படிங்கிற பெயரை மீனராசி நேயர்கள் வாங்கிடுவாங்க. இந்த பெயர்ச்சி ஆரம்பிக்கிறப்ப சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில இவங்க ராசியில, கூடவே ராகு, பிரமாதமான காம்பினேஷன். அங்கேயே புதன். அப்போ சுக்கிரன் புதன் சேர்க்கை மதன கோபால ராஜயோகம். என்ன யோகம்? இந்த யோகம் 4 மாசத்துக்கு இருக்குது மீனராசி. எப்போ? புதனோட பெயர்ச்சி வர வரைக்கும், சுக்கிரனோட பெயர்ச்சி வர வரைக்கும். அது வரைக்குமே இந்த ராகு மிகப்பெரிய ராஜயோகங்களை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கும். உறவுகளை அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு இல்லையா, அதை உடைத்து அன்கம்ஃபர்ட் ஜோனில் சுத்தக்கூடிய ஒரு பிராப்தத்தை, உணவு பிடிக்காத உணவாக தான் இருக்கும் எப்படி இருந்தாலும். இந்த இட்லி, தோசை, சாம்பார், சட்னி இதெல்லாம் வெளிநாட்டில் கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். நமக்கு அப்படியே கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அந்த தவிப்பை ராகு பகவான் கொடுத்துருவார். இதோட இல் எஃபெக்ட்.
மீனராசியை பொறுத்தளவில் அவங்க ராசியிலிருந்து ராகு விலகிறாரு. அப்போது அவங்க எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்வது ரொம்ப உத்தமமாக இருக்கும்?
மேல்மலையனூர் அங்காளம்மா, அது இப்போ புத்து ரூபத்திலே இருக்காங்க இல்லையா?
ஓ, சிறப்பு. ம் ம்
ஸோ மேல்மலையனூர் போக முடியாதவங்க அவங்க ஊரில் என்ன நாகாத்தம்மன் கோவில் இருக்கோ அதில் வழிபாடுகள் செய்யலாம்.
வழிபடலாம். ம்.
வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் தீபம் போடலாம்.
ஓகே.
ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமியும் பண்ணலாம், தேய்பிறை பஞ்சமியும் பண்ணலாம்.
ம்.
ஆடி மாதத்தில் பொதுவாக வரக்கூடிய நாகப்பஞ்சமி ரொம்ப விசேஷம். ஸோ நாகப்பஞ்சமிலையும் அவங்க போய் பண்ணுறது நல்லது.
பண்ணுறது நல்லது. கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
மீனராசிக்கு வந்து பசு, கோ பூஜை, கோ தானம், கோ சம்ரக்ஷணம். அந்த பசுவை பின்பக்கமாக நின்று தான் நமஸ்காரம் பண்ணணும், முன்னாடி நமஸ்காரம் பண்ணக்கூடாது. இந்த பசுவை பின்பக்கமாக நின்று தான் தீபம் ஏற்றணும், பின்பக்கமாக நின்று தான் தூப தீபம் காட்டணும், சாம்பிராணி போடணும். அந்த பசுவினுடைய வாலை தலையில் வச்சுக்கிறதோ கண்களில் ஒத்திக்கிறதோ ரொம்ப புண்ணியமாக இருக்கும்.
ம் ம்.
அந்த பசுவினுடைய வால் பாம்பை போலவே காட்சி தரும்.
ஆ.
தனியாக பார்த்தீங்கன்னா பசுக்களில் அத்தனை தெய்வம் அடக்கம்.
ம் ம்.
மீனராசி நேயர்களுக்கு பசுமாடை விட பெரிய பிரீதிங்கிறது கிடையாது.
கிடையாது. ஓகே
அது அந்த வால் தான் ரொம்ப முக்கியம்.
okay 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 okay. நேயர்களே, 12 ராசிகளுக்குமான நம்ம பலன்களை வந்து பார்த்து முடிச்சிருக்கோம். இந்த வீடியோவில் மகரம்லேருந்து மீனம் வரைக்குமான பலன்களை பார்த்துருக்கோம். 12 ராசிக்காரர்களுக்குமே கலவையான பலன்கள், ஒரு சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்கள் அப்படின்னு அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ராசிகளினுடைய பலன்களை தெரிஞ்சுக்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தவறாமல் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வந்திருந்து நமக்கு பலன்களை தந்த 2 பேருக்குமே நம்மளுடைய மனமார்ந்த நன்றி.